அநாகரிகமானவர்கள் தமிழ்நாட்டிலிருந்து வந்திருக்கிறார்கள் என்று அநாகரிகமானவர்கள் சொல்லுகிறார்கள். பதிமூன்று மசூதிகள் பாதுகாப்பாக மூடப்பட்டிருப்பதும் இன்றைக்கு உத்தரப்பிரதேசத்தில் இருக்கிற நிலை. அவருக்கு நிதிநிலை அறிக்கையை பற்றி பேசுவதை விட பெரியாரை பற்றி பேசுவதற்குத்தான் நேரம் கூடுதலாக இருக்கிறது. அவர் தில்லிக்கு போனாலும் ஸ்ரீரங்கத்து மாமியாகத்தான் இருக்கிறார். இதுவரையிலே ஒரு அடியாளை வைத்து பேச வைத்தார்கள். இப்போது அவர்களே பேசுகிறார்கள். நாகரிகத்தை எங்களுக்கு நீங்கள் கற்றுக் கொடுக்க வேண்டாம். யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்ற நாகரிகம் எங்கள் நாகரிகம். மூன்று நோக்கங்களுக்காக இந்த கூட்டம் நடைபெறுகிறது. ஒன்று, இந்தி திணிப்பை எதிர்ப்பது. இன்னொன்று, நிதி பங்கீட்டிலே காட்டுகிற ஓர வஞ்சனையை எதிர்ப்பது. மூன்றாவதாக இந்த தொகுதி மறுசீரமைப்பு பற்றிய கண்டனத்தை பதிவு செய்வது. இதுதான் இன்றைய கூட்டத்தினுடைய நோக்கம் என்றார். நேற்றைக்கு இதே நேரம் நான் விருதுநகரிலே பேசி கொண்டிருந்தேன். விருதுநகரில் எங்கே பேசினேன் என்றால், தமிழ்நாடு போராடும் என்ற தலைப்பிலே நடைபெற்ற அந்த கூட்டத்தை எங்கே நடத்தினார்கள்? தமிழ்நாடு என்று பெயர் மாற்ற வேண்டும் என்பதற்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாவது ஆண்டு அறுபத்தி மூன்று நாள்கள் பட்டினி போராட்டம் நடத்தி தமிழ்நாட்டுக்காக தன் உயிரை விட்ட மாபெரும் தியாகி சங்கரலிங்கனார் திடலில் அந்த கூட்டம் நடைபெற்றது. அவருடைய நினைவு தூணுக்கு எதிரிலே நின்று நான் பேசினேன். எனவே தமிழ்நாடு முழுவதும் இன்றைக்கு தமிழ்நாடு போராடும் என்பதை இன்றைக்கு நாடு எடுத்து காட்டி கொண்டிருக்கிறது. நேற்றைக்கு திருவள்ளூர் மாவட்டத்திலே திருப்பாச்சூரிலே பேசுகிற போது நம்முடைய அருமை தலைவர், கழகத்தின் தலைவர் மாண்புமிகு முதலமைச்சர் ஒரு செய்தியை சொன்னார். மிகச் சரியாக அதனை சொன்னார். தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சியை ஒன்றிய அரசு பார்த்து விட்டது, தமிழ்நாட்டினுடைய கல்வி நிலை மேம்பாட்டை பார்த்து விட்டது, தமிழ்நாட்டின் சமூக நீதி வளர்ச்சியை பார்த்து விட்டது, தமிழ்நாட்டினுடைய போர்க்குணத்தையும் பார்க்க வேண்டும் என்று ஒன்றிய அரசு விரும்பினால் அதனை காட்ட வேண்டிய கட்டாயமும் கடமையும் நமக்கு இருக்கிறது என்று சொன்னார். இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் இந்த கூட்டங்கள் நடைபெற்று கொண்டிருக்கின்றன. நாம் வேறு எந்த சலுகையையும் கேட்டு அல்ல, உரிமையை கேட்டு போராடி கொண்டிருக்கிறோம். தொகுதி மறுசீரமைப்பு இது என்ன? இன்றைக்கு நம்மை பார்த்து இதனை கேட்டு இதனை எதிர்த்தால் அநாகரிகமானவர்கள் தமிழ்நாட்டிலிருந்து வந்திருக்கிறார்கள் என்று அநாகரிகமானவர்கள் சொல்லுகிறார்கள். எதனை கேட்டோம் நாம்? நமக்கான உரிமையை கேட்டோம். யாரை பார்த்து அநாகரிகமானவர்கள் என்கிறார்கள்? இன்றைக்கு செய்தித்தாளில் நீங்கள் பார்த்திருப்பீர்கள், ஹோலி பண்டிகை என்பது வடநாடு முழுவதும் கொண்டாடப்படுகிறது. உத்தரப்பிரதேசத்தில் அந்த ஹோலி பண்டிகை எப்படி கொண்ட கொண்டாடப்படுகிறது? லாத் ஷாஹேப் ஊர்வலம் என்று ஷாஜஹான்பூரிலிருந்து தொடங்கி ஏழு கிலோமீட்டருக்கு நடக்கிறது. நான் சொல்லுகிற செய்தி ஏதோ படித்ததை சொல்லவில்லை, ஒவ்வொரு ஆண்டும் அங்கே நடந்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கு அந்த செய்தியை மிக பெருமையாக தினமலர் ஒரு பெரிய செய்தியாக வெளியிட்டிருக்கிறது. அது என்ன? லாத் சாஹேப் ஊர்வலம். அவர்களின் நாகரிகத்திற்காக நான் எடுத்து காட்டுகிறேன். லாத் சாஹேப் என்பது ஒரு பிரிட்டிஷ் அதிகாரியினுடைய பெயர். அப்படி ஒருவரை மாறு வேடம் எடுத்து ஒரு வண்டியிலே உட்கார வைத்து ஷாஜகான்பூரிலிருந்து ஏழு கிலோமீட்டர் அந்த ஊர்வலம் நடக்கிறது. ஊர்வலம் போகிற பாதையெல்லாம் இரண்டு மருங்கிலும் மக்கள் நின்று கொண்டு காலணிகளால் செருப்பால் அந்த லாத் சாஹிப்பை அடிப்பதும், அதை அவர்கள் காட்சிகளாக எடுத்து தொலைக்காட்சிகளிலே வெளியிடுவதும், அந்த ஊர்வலம் போகிற பாதையிலே இருக்கிற மசூதிகள் பதிமூன்று மசூதிகள் பாதுகாப்பாக மூடப்பட்டிருப்பதும் இன்றைக்கு உத்தரப்பிரதேசத்திலே இருக்கிற நிலை. இவர்கள் நம்மை பற்றி நாகரிகம் பற்றி பேசுகிறார்கள். ஒருவனை வண்டியிலே உட்கார வைத்து ஏழு கிலோமீட்டருக்கு செருப்பால் அடித்து கொண்டே போவதுதான் நாகரிகம் என்றால் நாம் உரத்து சொல்லுவோம், தமிழ்நாட்டின் நாகரிகம் வேறு மாதிரியானது, நாங்கள் உங்கள் நாகரிகத்தை ஒரு நாளும் பின்பற்ற மாட்டோம். எனவே இப்படிப்பட்ட நிலையிலே தான் நம்மை பார்த்து நாம் கேட்ட கோரிக்கைக்காக என்ன கேட்டோம்? மறுசீரமைப்பு என்கிற பெயரில் எங்களினுடைய உரிமைகளை பாராளுமன்றத்திலே எங்களினுடைய குரலை நீங்கள் முடக்க பார்த்தால் ஒரு நாளும் அதை ஏற்க மாட்டோம் என்பதுதான். ஒன்றை நான் ஏற்கிறேன், தொகுதி மறுசீரமைப்பு என்பது இந்திய அரசமைப்பு சட்டத்தால் ஏற்கப்பட்டிருக்கிற ஒன்றுதான். என்ன காரணம்? மக்கள் தொகை கூடுகிற போது அதற்கு ஏற்ற வகையில் நாடாளுமன்ற உறுப்பினர்களின் எண்ணிக்கை கூட வேண்டும். இதோ இந்த காட்பாடி தொகுதி, வேலூர் தொகுதி ஐந்து லட்சம் பேர் இருக்கிற போது ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் என்றால், அதுவே எட்டு லட்சம் பத்து லட்சமாக ஆகிற போது இரண்டு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் வேண்டும் என்பது சரி, நாங்கள் ஏற்கிறோம். ஆனால் இந்த கணக்கு எங்கே சிக்கலாக வருகிறது, எப்படி மாறி இருக்கிறது? ஒரே ஒரு சின்ன வரலாற்று குறிப்பை நான் சொல்லுகிறேன். இந்த மூன்று செய்திகளையும் எடுத்துக்கொண்டு மாவட்ட செயலாளர் சொன்னது போல விரிவாக பேச நேரம் இருக்காது என்பதால் இந்த மறுசீரமைப்பு தொகுதி என்பதை பற்றி மட்டும் பேசுகிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டில் முதல் நாடாளுமன்ற தேர்தல் இந்தியாவிலே நடைபெற்ற போது இந்தியாவில் இருந்த நாடாளுமன்ற உறுப்பினர்களின் மொத்த எண்ணிக்கை நானூற்றி எண்பத்தி ஒன்பது, அவ்வளவுதான். அதற்கு பிறகு அறுபத்தி ஒன்றாவது ஆண்டு மக்கள் தொகை கணக்கெடுப்பை வைத்து அறுபத்தி இரண்டிலே நானூற்றி எண்பத்தி ஒன்பது என்பது ஐநூற்றி இருபத்தி இரண்டாக உயர்ந்தது. அதற்கு பின்னால் ஐநூற்றி இருபத்தி இரண்டு என்பது இன்றைக்கு இருக்கிற ஐநூற்றி நாற்பத்தி ஐந்து என்கிற எண்ணிக்கைக்கு வந்து சேர்ந்தது. அதற்கு பின்னால் இனிமேல் மக்கள் தொகை அடிப்படையில் இந்த தொகுதிகளின் எண்ணிக்கையை உயர்த்தக்கூடாது என்று முடிவெடுத்து இன்னும் முப்பது ஆண்டுகளுக்கு உயர்த்த வேண்டாம் என்று எழுபத்தி ஒன்றிலே இந்திரா காந்தி அவர்கள் பிரதமராக இருக்கிற போது சொல்லி, இரண்டாயிரத்தி ஒன்றில் அடல் பிகாரி வாஜ்பாய் அவர்கள் பிரதமராக இருக்கிற போது இன்னும் ஒரு இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு உயர்த்த வேண்டாம் என்று முடிவெடுத்து இன்றைக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அந்த மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி இதை உயர்த்த வேண்டும் என்று வந்திருக்கிறார்கள். சரி, மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுக்கப்பட்டு விட்டதா? இரண்டாயிரத்தி பதினொன்றிலே எடுக்கப்பட்டதற்கு பிறகு மறுபடியும் எடுக்கவில்லை. என்ன காரணம்? ஒரு நியாயமான காரணம் இருக்கிறது, நாம் ஏற்கிறோம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றிலே மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுக்கப்பட்டிருக்க வேண்டும். ஆனால் அன்றைக்கு கொரோனா இருந்தது, எடுக்கவில்லை. சரி, இருபத்தி இரண்டிலே எடுத்திருக்கலாமே, இருபத்தி மூன்றிலாவது எடுத்திருக்கலாமே, இருபத்தி நான்காவது ஆண்டாவது மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுத்திருக்கலாமே. இல்லை நண்பர்களே, இருபத்தி ஐந்திலும் அவர்கள் எடுக்கப் போவதில்லை. ஏன் இருபத்தி ஐந்திலும் எடுக்கப் போவதில்லை என்று எப்படி சொல்லுகிறாய்? வேறு ஒன்றுமல்ல, ஒன்றிய அரசின் நிதிநிலை அறிக்கையில் மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுப்பதற்கான செலவு என்று ஒரு தொகையும் ஒதுக்கப்படவில்லை. அப்படி ஒதுக்காமல் எடுக்க முடியாது. ஏனென்றால் இந்தியா இன்றைக்கு எவ்வளவு மக்கள் தொகை கொண்ட நாடு. ஒரு நூற்றாண்டுக்கு முன்பு பாரதி பாடினான், வாழ்ந்தால் முப்பது கோடியும் வாழ்வோம், வீழ்ந்தால் முப்பது கோடி முழுமையும் வீழ்வோம் என்றான். இன்றைக்கு முப்பது என்பது நூற்றி நாற்பத்தி இரண்டு கோடியாக மக்கள் தொகை உயர்ந்திருக்கிறது. நூற்றி நாற்பத்தி இரண்டு கோடி பேரினுடைய படிப்பு என்ன, தகுதி என்ன, வயது என்ன, குடும்பம் எப்படி என்று கணக்கெடுப்பதற்கு எவ்வளவு செலவாக வேண்டும், அதற்கு இந்த நிதிநிலை அறிக்கையிலே எவ்வளவு பணம் ஒதுக்கி இருக்கிறோம் என்று நிர்மலா சீதாராமன் அவர்கள் குறிப்பிடவில்லை. காரணம், அவருக்கு நிதிநிலை அறிக்கையை பற்றி பேசுவதை விட பெரியாரை பற்றி பேசுவதற்குத்தான் நேரம் கூடுதலாக இருக்கிறது. அவர் தில்லிக்கு போனாலும் ஸ்ரீரங்கத்து மாமியாகத்தான் இருக்கிறார். பெரியாரை பற்றிய கோபம் அவர்களுக்கு தணியவே இல்லை. இதுவரையிலே ஒரு அடியாளை வைத்து பேச வைத்தார்கள், இப்போது அவர்களே பேசுகிறார்கள். நான் சொல்லுகிறேன், நீங்கள் அமெரிக்காவிலிருந்து ட்ரம்பை அழைத்து வந்து வேண்டுமானாலும் பேசுங்கள், பெரியாரும் அண்ணாவும் கலைஞரும் இந்த மண்ணில் வாழ்வார்கள். உங்களால் ஒரு நாளும் அவர்களினுடைய அந்த பிம்பத்தை உடைத்து விட முடியாது. முயற்சி செய்து பாருங்கள், தோற்று போவீர்கள், தோற்றீர்கள், தோற்று கொண்டிருக்கிறீர்கள், காலகாலத்துக்கும் தோற்று போவீர்கள். எனக்கு அதை பற்றி கவலை இல்லை. ஆனால் நான் என்ன சொல்ல வருகிறேன், ஒரு நிதி அமைச்சர் நிதிநிலை அறிக்கையில் நீங்கள் இவ்வளவு தூரம் மறுசீரமைப்பு தொகுதி பற்றி பேசுகிறீர்களே, அதற்கு முதல் அடியே மக்கள் தொகை கணக்கெடுப்பு தானே. அதை பற்றி ஏன் நீங்கள் பேசவில்லை? அப்படி பேசினால் என்ன ஆகும்? நாம் என்ன கூறுகிறோம்? மிகச் சுருக்கமாக இந்த செய்தியை சொல்லுகிறேன். இதை இங்கே இருக்கிற இளைஞர்கள் நீங்கள் விரிவாக உள்வாங்கிக் கொள்ள வேண்டும். அன்றைக்கு நானூற்றி எண்பத்தி ஒன்பது தொகுதி இருந்தபோது தென்னாட்டிற்கு, நான் சொல்வது தமிழ்நாட்டுக்கு மட்டுமல்ல, தமிழ்நாடு, ஆந்திரா, கேரளம், கர்நாடகம், இன்றைக்கு தெலுங்கானாவையும் சேர்த்து ஐந்து மாநிலங்களுக்குமாக சேர்த்து அன்றைக்கு நூற்றி இருபத்தி நான்கு உறுப்பினர்கள் தான் இருந்தார்கள். எப்போது? நானூற்றி எண்பத்தி ஒன்பது மொத்த எண்ணிக்கை என்கிற போது நூற்றி இருபத்தி நான்கு. இன்றைக்கு ஐநூற்றி இருபத்தி ஐந்தாக கூடியிருக்கிறது. எவ்வளவு கூடியிருக்கிறது? ஐநூற்றி நாற்பத்தி ஐந்து என்றால் ஐம்பத்தி ஆறு இடங்கள் கூடியிருக்கின்றன. ஆனால் தென்னாட்டின் இடங்கள் வெறுமனே ஆறு தான் கூடியிருக்கிறது. ஐம்பத்தி ஐந்து இடங்கள் கூடுகிற போது தென்னாட்டுக்கு வெறும் ஆறு இடங்கள் கூடி நூற்றி இருபத்தி நாலுல இருந்து நூற்றி முப்பதுக்கு வந்திருக்கிறது. இடம் கூடுகிறது என்று பார்க்காதீர்கள், சராசரி சதவீத கணக்கில் நாம் சரிந்து போயிருக்கிறோம். அப்போது நானூற்றி எண்பத்தி ஒன்பதாக இருந்து நூற்றி இருபத்தி நான்கு இருந்த நேரத்தில், மன்னித்துக் கொள்ள வேண்டும், ஒரு கணக்கு வாத்தியார் போல் அதை சொல்லிக் கொண்டிருக்கிறேனே என்று, கணக்கு தான் அரசியலை தீர்மானிக்கும். எத்தனையோ கணக்குகள் அரசியலில் இருக்கின்றன. நான் சொல்லுவது உண்மையாக நாம் அறிந்து கொள்ள வேண்டிய கணக்கு. அன்றைக்கு தென்னாட்டின் பங்களிப்பு இருபத்தி ஐந்து புள்ளி மூன்று ஐந்து விழுக்காடு. இதனை மட்டும் நீங்கள் உள்வாங்கிக் கொள்ளுங்கள். ஐம்பத்தி இரண்டாவது ஆண்டு தென்னாட்டினுடைய பிரதிநிதித்துவம் நாடாளுமன்றத்திலே இருபத்தி ஐந்து புள்ளி மூன்று ஐந்து. இன்றைக்கு ஐநூற்றி நாற்பத்தி ஐந்தாக இடங்கள் உயர்ந்த பிறகு இன்றைக்கு நம்முடைய இடம் எவ்வளவு என்றால் இருபத்தி ஐந்து புள்ளி மூன்று ஐந்திலிருந்து குறைந்து இருபத்தி நான்கு புள்ளி எட்டு. இப்போது எண்ணூறுக்கும் மேற்பட்ட இடங்கள் வரப்போகிறது என்றால் தென்னிந்தியாவின் இடங்கள் நூற்றி இருபதுக்கு கீழே வந்து சேரும். அது பதினைந்து விழுக்காடு கூட இருக்காது. இருபத்தைந்து விழுக்காடு இருக்கிற போதே இத்தனை ஆதிக்கங்களை, இத்தனை திணிப்புகளை நாம் சந்திக்கிறோம். இருபத்தி ஐந்து பதினைந்தாக குறையுமானால் தென்னிந்தியா என்பது கணக்கிலேயே எடுத்துக்கொள்ளப்பட மாட்டாது. மக்கள் தொகை அடிப்படையிலே குறைக்கிறோம் என்றால் ஒரு நியாயம் உண்டா? மக்கள் தொகையை குறைக்க சொன்னவர்கள் யார்? மக்கள் தொகையை குறைந்தால்தான் நாடு முன்னேறும் என்றீர்கள். நாங்கள் குறைத்தோம், குறைத்த எங்களுக்கு தண்டனை தருகிறீர்கள். உங்கள் பேச்சை கேட்காமல் மக்கள் தொகையை கூட்டி இருக்கிறவர்களுக்கு கூடுதல் இடம் கொடுக்கிறீர்கள் என்று சொன்னால் மறுபடியும் மறுபடியும் தமிழ்நாட்டுக்கும் தென்னாட்டுக்கும் நீங்கள் மிகப்பெரிய துரோகத்தை செய்து கொண்டிருக்கிறீர்கள். இப்படி நம்முடைய இடங்கள் குறைக்கப்படுமானால், நம்முடைய பிரதிநிதித்துவம் குறைக்கப்படுமானால் தமிழ்நாட்டினுடைய குரல், தென்னிந்தியாவினுடைய குரல் ஒரு நாளும் தில்லியிலே யார் காதிலும் விழாது. இப்போது உங்களுக்கு ஒரு கேள்வி வரலாம், மக்கள் தொகை எண்ணிக்கை கூடுகிற போது நீங்கள் இடத்தை கூட்டுவது நியாயம் என்று முதலில் சொன்னீர்களே, உண்மைதான், நியாயம்தான். அந்த எண்ணிக்கை எப்படி கூட்டப்பட வேண்டுமென்றால் மக்கள் தொகை கணக்கெடுப்பின் அடிப்படையில் கூட்டப்படக்கூடாது. ஏனென்றால் மக்கள் தொகையை குறைக்க வேண்டும் என்பது இந்திய அரசின் முடிவு. அந்த முடிவைத்தான் தமிழ்நாடு நடைமுறைப்படுத்திற்று.
எனவே எப்படி அந்த எண்ணிக்கையை கூட்ட வேண்டும்? எங்கே மக்கள் தொகை கூடுதலாக இருக்கிறதோ அங்கே கூட்ட வேண்டும் என்று முடிவெடுக்காதீர்கள். ஒவ்வொரு மாநிலத்திற்கும் எல்லா மாநிலங்களுக்கும் ஒரு இருபது சதவீதம் கூடுதல் என்றால் நமக்கும் கூடும், உத்தரப்பிரதேசத்துக்கும் கூடும், பீகாருக்கும் கூடும், அது நியாயமாக கூடும். நியாயத்தை தான் நாம் எப்போதும் பேசுகிறோம், என்றைக்கும் நாகரிகத்தை பேசுகிறோம். தமிழ்நாடு எத்தனை நாகரிகமானது என்பதற்கு இன்றைக்கு உயர்நீதிமன்றத்திலே வந்திருக்கிற ஒரு தீர்ப்பை சொல்லி நான் என் உரையை நிறைவு செய்கிறேன். உங்களுக்கு தெரியும், கரூருக்கு பக்கத்திலே நெரூர் என்று ஒரு ஊர் இருக்கிறது. அந்த ஊரில் சதாசிவ பிரம்மேந்திரர் கோயில் என்று ஒரு கோயில் இருக்கிறது. அந்த கோயிலிலே ஒரு பழக்கம் என்ன தெரியுமா? யார் கொண்டு வந்து திணித்தார்கள்? தம்பி சந்தீப் சொன்னது போல யார் கொண்டு வந்து திணித்தார்கள்? ஆரியத்துக்கு அடிபணிந்தோம். அதனால் அவர்கள் என்ன கொண்டு வந்து திணித்தார்கள் என்றால், அந்த கோயிலில் கடைசி நாள் விழாவில் அங்கே இருக்கிற பார்ப்பனர்கள் எல்லோரும் உண்டு முடித்த பிறகு அந்த இலைகளில் நம்மை போன்றவர்கள் உழைக்கிற மக்கள் எச்சில் இலையில் உருண்டு வர வேண்டும் என்பது பழைய மரபு என்று சொல்லி வைத்திருந்தார்கள். அதனை எதிர்த்து தலித் பாண்டியன் என்பவர் வழக்கு தொடுத்தார். அந்த வழக்கை வழக்கறிஞர் கரூர் தமிழ் ராஜேந்திரன் நடத்தினார். தடை விதித்தார்கள். மறுபடியும் அவர்கள் நீதிமன்றத்துக்கு போனார்கள். நீதியரசர் ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்கள், நான் அந்த பெயர்களை விவரமாக சொல்ல வேண்டும் என்பதற்காக சொல்லுகிறேன், மதுரை உயர்நீதிமன்றத்தில் நீதியரசர் ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்கள் அதற்கு ஒன்றும் தடை இல்லை, அது பழைய பாரம்பரிய பழக்கம், எனவே எச்சில் உரை உரையில் யாரோ உண்ட எச்சில் இலையில் என் சகோதரன் உருள்வதில் தப்பில்லை என்று சொன்னார். மறுபடியும் உயர்நீதிமன்றத்திலே அதை எதிர்த்து வழக்கு தொடுத்தவர்கள் யார் தெரியுமா? நாகரிகம் பற்றி பேசுகிறீர்களே, நாகரிகத்தை நிலைநிறுத்த மறுபடியும் தமிழ்நாடு அரசு உயர்நீதிமன்றத்திலே வழக்கு தொடுத்து இன்று காலையிலே தீர்ப்பு வந்திருக்கிறது. கரூர் ராஜேந்திரன் அதிலே வாதாடி இருக்கிறார். அந்த தீர்ப்பு நாளை காலையிலே உங்களுக்கு செய்தித்தாள்களிலே வரும். உயர்நீதிமன்றம் சொல்லி இருக்கிறது. ஏற்கனவே கர்நாடகத்தில் குக்கே சுப்பிரமணியம் என்கிறவர் கோயிலில் இந்த ஊரில் இப்படி எச்சில் இலையில் புரளுவதை உச்ச நீதிமன்றம் தடை விதித்திருக்கிறது. தமிழ்நாட்டிலும் இரண்டு நீதிபதிகள் தடை விதித்திருக்கிறார்கள். இரண்டு நீதிபதிகள் தடை விதித்ததை ஒரு நீதிபதியை கொண்ட நீதிமன்றம் அனுமதிக்க முடியாது. நீதிபதி ஜி ஆர் சுவாமிநாதனினுடைய தீர்ப்பு செல்லாது என்று அந்த தீர்ப்பை வாங்கி கொடுத்திருக்கிற நாகரிகம் மிகுந்த அரசு நம்முடைய அரசு. இன்றைக்கு காலையிலே வந்திருக்கிற தீர்ப்பை நான் சொல்லுகிறேன் நண்பர்களே. எனவே நாகரிகத்தை எங்களுக்கு நீங்கள் கற்றுக் கொடுக்க வேண்டாம். யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்ற நாகரிகம் எங்கள் நாகரிகம். பா மணிமேகலையிலே ஒரு வரி உண்டு, எண்ணி பாருங்கள். அமுத சுரபி என்று அமுத சுரபி இருக்கிறதா இல்லையா என்பது வேறு. அமுத சுரபி மணிமேகலையின் கைகளிலே வந்தபோது மணிமேகலை என்ன சொன்னார்? சோழ நாட்டு மக்களின் பசி, சேர நாட்டு மக்களின் பசி அல்லது தமிழ்நாட்டு மக்களின் பசி தீரட்டும் என்று சொல்லவில்லை. பாரடங்கலும் பசிப்பிணி அருகு என்று சொன்ன நாகரிகமடா எங்கள் நாகரிகம். பாரடங்கலும் பசிப்பிணி அருகு, உலகத்தின் எந்த மூலையிலும் யார் ஒருவனும் பசியால் வாடக்கூடாது என்று சொன்ன நாகரிகத்துக்கு சொந்தக்காரர்கள் நாங்கள். இதனை அங்கே இருக்கிற தர்மேந்திர பிரதானும் நிர்மலா சீதாராமனும் புரிந்து கொள்வார்களா இல்லையா என்பது அல்ல நமக்கு வேலை. அவர்களுக்கெல்லாம் புரிய வைப்பதற்காகத்தான் ஊர் முழுவதும் நாடு முழுவதும் இந்த கூட்டம் நடக்கிறது. நீ இரண்டாயிரத்தி நானூறு கோடியை மறுத்தால் என்ன, பத்தாயிரம் கோடி கொட்டி தருவதென்றாலும் ஒரு நாளும் உனக்கு அடிமையாக மாட்டோம் என்று சொல்லுகிற நம் தலைவர், நம் அன்பு தலைவர், தமிழ்நாட்டின் முதலமைச்சர், வீரம் தமிழர்களினுடைய எழுச்சி தலைவர் இன்றைக்கு நமக்கு கிடைத்திருக்கிறார். எழுந்து நில்லுங்கள் இளைஞர்களே. உங்கள் உணர்ச்சி, உங்கள் அணிவகுப்பு, உங்களில் பொங்கி எரிகிற அந்த நெருப்பு, தியாக உணர்வு, இவைதான் திமுக கழகத்தை அல்ல இந்த தமிழ்நாட்டையே காப்பாற்றும். நன்றி, வணக்கம்.
ஒரே ஆளு மேல நூத்தி நாற்பத்தஞ்சு கட்சி பெண்கள், பாஜக பெண்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காங்க. கேசவ விநாயகம் அந்த ஆளு ஆர் எஸ் எஸ் காரன், ஒருத்தர் மேல நூத்தி நாற்பத்தி ரெண்டு பேரு வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க. இவங்க பேசுறாங்க பேச்சு. அப்புறம் ஒருத்தன் வந்து பூஜை ரூம்ல உட்காந்துட்டு என்னமோ பண்ணிட்டு இருந்தானே. இந்த கும்பல்லாம் பாலியல் சுரண்டலை பத்தி பேசலாமா? இந்தியா முழுதும் பாலியல் சுரண்டலை பக்காவா பண்ணிட்டு இருக்கிற கேடுகட்ட ஒரு கட்சி இந்த கும்பல்.